வணக்கம். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் செட்டப்புக்கு நம்ம இன்னொரு மோட்டார் சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பக்கம் படப்பள்ளின்ற ஏரியா. இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூவாயிரம் what BLDC motor போட்டு கொடுத்தோம். போர்வெலுக்கு வந்து ஒரு அறநூறு அடி ஒன்னேகால் டெலிவரி. மேலே செட்டு மேலே தான் பேனல் ஃபிட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொட்டி கட்டியிருக்காங்க, ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. அதிலேருந்து நிலத்துக்கு பாசுறதுக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணி மோட்டார் இன்னொன்று கேட்டிருந்தாங்க. தொள்ளாயிரம் what BLDC motor போட்டு கொடுத்துருக்கோம். எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலரு. இது வந்து சேஞ்ச் ஓவர் மேலே இருந்தால் போர்வெல், கீழே இருந்தால் தொட்டி. இப்போ கீழே தொட்டி பன்னெண்டு புள்ளி ஒரு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு மோட்டர். நல்ல வெயில், ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு போயிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஓவர் மேலே இருந்துச்சுன்னா போர்வெல், அதுக்கான ஏசிடிசி கரண்ட்லேயும் ஓடுற மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். சேஞ்ச் ஓவர் பண்ணி அதுக்கும் மே ரைட்டில் இருக்கிறது கரண்ட்டு, கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சோலாரு, அதுக்கான கண்ட்ரோலரு. ஹைப்ரிட் மோட்ரு தான். ஆறு மாதம் ஆகுது போட்டு, நல்லாவே ஓடிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு தான் இவங்க கேட்டாங்க. அது இல்லாமல் இங்கே பார்த்துட்டு இன்னொரு சைட்டு நம்ம ரீசெண்டாக பண்ணி கொடுத்தோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் போயிட்டு. பேனல் எட்டு பேனல் இது சீரியல் கனெக்ஷனில் இருந்தது, ஜனவரியில் போட்டது. இந்த ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிற ஃபஸ்ட்டு மூணு மட்டும் பார்த்திங்கன்னா தொட்டி மோட்டருக்கு லைன் கொடுத்துட்டு, அடுத்ததுல வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஓவர் பண்ணி அந்த ஆறு பேனலுக்கு அஞ்சு பேனலுக்கு அஞ்சு ப்ளஸ் மூணு அப்படி பிரித்து எடுத்திருக்கோம். ஒயர் பார்த்திங்கன்னா தெரியும், தனியாக மூணு பேனலுக்கு போகும், அடுத்து அஞ்சு பேனல் தனியாக லைன் வரும். போர்வெல் முன்னாடி இருக்குது, அந்த இங்கேருந்து ஒரு இரநூறு அடி இருக்கும். அங்கே இருக்க வேப்ப மரம் தாண்டி இருக்குது. பேனல் இங்கே இருக்குது. இந்த தொட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் லிட்டரு கெப்பாசிட்டி. ஆழம் பன்னெண்டு அடியோ பதிமூணு அடியோ சொல்லியிருக்காங்க. தழுவ தழுவ நிற்கிது. நல்ல வெயில் இருந்தால் மூணு நாளில் வந்து தொட்டி ஃபில் ஆகிடுது. வெயில் மீடியமாக இருந்தால் நாலு நாள் ஆகுதுங்களாம். ஆழம் அதிகம். இந்த ஊர் பசங்கள்லாம் வந்து இங்கே குளிச்சிட்ருக்காங்கன்னு வேலி போட்டிருக்காங்க. பைப்பு அவங்களே கொடுத்துட்டாங்க இன்றைக்கி. ஒயரு, மோட்டாரு, சேஞ்ச் ஓவரு, அதுக்கான controller, D C cable, M C four connector எடுத்துகிட்டு வந்தோம். கருங்கல்லே கட்டியிருக்காங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் லிட்டர் தொட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய தொட்டியாக இருக்குது, கிணறு மாதிரி. தண்ணி அங்கே முன்னாடி பருத்தி காட்டுக்கு போயிட்டுருக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர்
ஃபுல்லா தனி டைம் ஃபுல்லா வடிச்சிட்டு.
தண்ணியோட ப்ரெஷர் நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு ரெண்டு அடி தூரத்துக்கு நல்லா ஹை ப்ரெஷராக வந்து ஊற்றிட்டுருக்கு. வாய்க்கா பாசனம் கட்டுறதுக்கு சிறப்பாக இருக்கும். மூணு பேனலில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. பேனல் மேலே இருக்குது, அங்கேருந்து போர்வெல் முன்னாடி இருக்குது. தண்ணி நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. வெயில் மீடியமாக இருந்தாலும் ஒரு ரெண்டு ஆம்ஸ் ஒரு ஆம்ஸ் இருந்தாலே தண்ணி எடுக்க, ஏன்னா தொட்டி ஆழம் பத்து அடி பதினோரு அடின்ற போது தண்ணியோட ப்ரெஷர் நல்லாவே இருக்கும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.